பழனிசாமி உங்களுக்கு தைரியம் இருந்தா பழனிசாமிக்கு வேலுமணின்ற முன்னாள் அமைச்சரையும் தங்கமணின்ற முன்னாள் அமைச்சர் ரெண்டே பேரை, வேற யாரும் வேண்டாம். நான் சொன்னது சொன்னதுதான். எங்க தலைவர் எடப்பாடி பழனிசாமி சொல்லிட்டார், BJP யோட கூட்டணி இல்லை. தில் இருந்தா சொல்ல சொல்லு, நான் பார்க்குறேன். இவங்க ரெண்டே பேர் தான். இந்த ரெண்டு பேர்த்துல ஒருத்தர் ஆல்ரெடி சொல்லிட்டார், கூட்டணி இருந்தால் பதினஞ்சு நாடாளுமன்றத்தில் ஜெயிச்சிருப்போன்னு. அவங்க ரெண்டு பேரும் தயாரா இருக்காங்க. டெய்லி BJP தலைவரோட டெல்லி வரைக்கும் பேசிட்டு இருக்காங்க. இவருக்கு சொல்லிட்டாங்க, நீ ஏதாவது மூவ் பண்ண நாங்கள் வெளியில் போயிடுவோம், நாங்கள் உங்களோட ஒத்துழைக்க தயாராக இல்லை, BJP கூட்டணி தான் வேண்டுன்றதுல அவங்க நிற்கிறாங்க. இந்த பக்கம் திரு சி வி சண்முகம், அதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா செல்லூர் ராஜு, அதோட நரகத்துக்கே போகலாம் இன்னும் சொல்லியிருக்காரு நேற்று அவர். ஒன்று ரெண்டு, அப்புறமா பார்த்தீங்கன்னா ஜெயக்குமார் பாவம், அவர் ராஜினாமா பண்ணிட்டே போயிடுவார் போட்டுருக்கு. அவ்வளோ அது அந்த பாலிசி ஒத்துக்க மாட்டார் அவர், எனக்கு அவரை பற்றி தெரியும். இப்படி ஒரு கேபி முனுசாமி இப்படி இருக்குங்க. இப்போ ரெண்டா பொழந்து நிற்கிது. இதுதான் பிரச்சனை இப்போ. ஸோ இதில் நடுவில் மாட்டிக்கிட்டு நம்மால் தவிச்சிட்டு இருக்கார் பழனிசாமி. என்ன பண்ணுறதுன்னு புரியல. அதுக்காக தான் ஆறு மாதம் டைம் கேட்குறாரு அவர். எந்த ஆறு மாதம் நடந்தாலும் வேலைக்காகாது சார். இன்னமும் நிலைப்பாடு என்னன்னு தெரியலையா? கேள்வி கேட்குறீங்களே என்ன சார்? நிலையும் இல்லை, பாடும் இல்லை சார், எல்லாம் போச்சு கம்ப்ளீட்டாக. இருபத்தாறு தேர்தல் வந்தால் காணாமல் போயிடும் சார். சொல்கிறதுக்கே வேதனையோடு சொல்லிட்டு இருக்கேன் நான். இது சாதாரணமாக ஏதோ அவர் அட்டாக் பண்ணணும்னு சொல்லலை சார். சொல்லு பார்ப்போம். நேற்று ஒரு மீட்டிங் நடத்தினார், அது ஒரு ஆய்வு. ஏற்கனவே ஒரு ஆய்வு நடந்தது. அந்த ஆய்வில் ஏழு ஏழில் டெபாசிட் போச்சு, அதை பற்றி ஒன்றும் இல்லை. பதிமூணில் மூணாவது இடத்துக்கு போச்சு, அந்த மாவட்ட செயலாளர் மீது எந்த நடவடிக்கையும் இல்லை. அது என்ன ஆய்வுன்னு எனக்கும் புரியல. அது தலைமை கழகத்தில் அம்மா இருந்ததுன்னா தூக்கி எறிஞ்சிரும். அது முடியல இருந்தாலும் ரைட்டு. நேற்று ஒரு ஆய்வு பூத் கமிட்டி, அதெல்லாம் பாருங்க, உடனே யார் யார் இல்லையோ ஃபில்லப் பண்ணுங்க. என்ன பூத் கமிட்டி வாழுது பழனிசாமி? ஆண்டிப்பட்டி சரித்திரம் படைத்த இடம். ஆண்டிப்பட்டி என்ற இடத்துல தான் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் புருக்லின்ல போய் சைன் பண்றார். ஏ ஃபார்ம் பி ஃபார்ம்ல அங்க சைன் பண்ண வச்சு அந்த தம்பி பிரச்சனை வாங்கி கொண்டு வந்து வெளிநாட்டிலையும் ஒத்துக்கிட்டு உள்நாட்டிலையும் ஒத்துக்கிட்டு படுத்துக்கிட்டே ஒரு தலைவர் ஜெயிச்ச இடம், அம்மா போய் ஜெயிச்ச இடம் ஆண்டிப்பட்டி சார். தேனியில் இருக்க தேனி மாவட்டத்தில் எங்களது கோட்டை. இன்னைக்கு என்ன நிலைமை தெரியுங்களா? வெளியில சொல்லக்கூடாது, அசிங்கம் சார். பூத்தில் ஒரு ஓட்டு வரும் சார், இன்னொரு பூத்தில் ரெண்டு ஓட்டு வரும் சார், ஏழு ஓட்டு வரைக்கும் பத்து பன்னெண்டு பூத்தில் வந்திருக்கு. அப்புறம் என்ன, அந்த பூத்தில் முப்பது பேர் இருக்கணும்ல, முப்பத்தி மூணு பேர் நம்ம போட்டிருக்கோம்ல பூத் கமிட்டி. என்ன நாங்கள் அவங்க வீட்டில் இருக்கவங்க விட்டுருக்காங்க, அவங்க என்ன நாங்கள்? அப்புறம் இந்த கட்சி சட்டவிட்ட விதியில் வந்து ரொம்ப தெளிவாக பேரூராட்சி, வட்டக்கழகம், நகரக்கழகம், ஒன்றிய கழகம் இதெல்லாம் இருக்குல்ல. அதுல இருந்த மெம்பர்ஸ்லாம் என்ன நாங்கள் மூணு மூணு பேர் லேடிஸை கம்பல்சரியாக போட்டோமே நம்ம விதிக்கு உட்பட்டு, அவங்களாம் என்ன நாங்கள் பழனிசாமி? அப்போ ஒரு ஓட்டு வர்ற அளவுக்கு கேவலமாக போயிடுச்சுல்ல. அப்புறம் என்ன நீங்கள் ஆய்வு பண்ணுறாங்க உட்காந்துட்டு, நீ எப்படி ஆட்சிக்கு வந்துருவ நீ? அப்புறமா இருக்கவங்களை யாரையும் சேர்க்க மாட்டேன்.
யார் யாரையோ பிடிச்சிட்டு வேணா யாரை போய் பிடிச்சிட்டு வர்றது? சேர்ந்து போக மாட்டேன், மணிக்கு சேர மாட்டேன், சேர்ந்து போக மாட்டேன். So this is a situation sir. ஆகவே கட்சியினுடைய நிலைப்பாடு இந்த கட்சியை ஒழிச்சிட்டு தான் விடுவார்னு நினைக்கிறேன். நடந்திருக்கு. நீங்கள் சொல்கிறது கரெக்ட், நான் ஒத்துக்கிறேன், நான் இல்லைன்னு சொல்ல. ஏன்னு கேட்டிங்கன்னா இவர் no no that is different.
அதே தானே அண்ணாமலையும் எடப்பாடி பழனிசாமியும்.
No, இது உள்கட்சியில் அடிச்சுக்கிற விஷயம்.
ஒரு கூட்டு அவர் என்ன சொல்றாருன்னா, திமுகவை எதிர்க்கிறதுக்கு யார் கூட வேணாலும் கூட்டணியை கட்சிக்காக சேர வாக்குகள் சிதறக்கூடாதுன்னு அவர் ஒரு கோரிக்கை சொல்றாரு.
இல்லை இல்லை நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் இல்லை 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 சார்,
ஆனா ஜெயலலிதா இறப்புக்கு காரணம் சசிகலா தான், மர்மம் இருக்குது, ஒரு ஆணையம் நியமிக்கணும் அப்படின்லாம் சொல்லி வெளியே போன ஓபிஎஸ் இப்ப சசிகலாவோடு உறவாடுறாரு. அதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை சசிகலோட உறவாடுறாரா இல்லையான்னு தெரியல. நீங்கள் சொல்கிறீங்க. நேற்று தான் போய் தஞ்சாவூரில் ஒருத்தரை பார்த்துட்டு வந்திருக்காங்க, வைத்தியலிங்கத்தை. இவங்க எதுவுமே செய்யறது இல்லைங்க. சின்னம்மா வெளியில் வரேன், சேர்த்து வைக்கிறேன் சேர்த்து வைக்கிறேன்னு தான் போய்கிட்டு இருக்காங்க. இந்த சூழலே இங்கே சேரல. தின மிஸ்டர் தினகரன் அவங்களும் பேசுறது இல்லை, ஓப்பனாக சொல்கிறேன் நான். இதெல்லாம் முதல்ல இவங்க சரி செஞ்சுக்கணும். நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான். மெர்ஜர் ஆகிறப்போ ஓபிஎஸ் இபிஎஸும் அஞ்சு வருஷம் கம்ப்ளீட் ஆகலை. தர்ம யுத்தத்தை நடத்தி எதிர்த்தில் இருந்தார். அவர் வேண்டியது தானே கூட்டு வந்து சேர்த்துட்டாங்க. விதியை மீறி அதிமுக சட்ட விதி மீறப்பட்டது, அப்பயே மீறப்பட்டது. அதில் நீங்கள் சொல்கிற கருத்தில் எனக்கு அப்ஜெக்ஷன் இல்லை. ஆனால் பிரச்சனை எல்லாரும் ஒன்றா சேர்ந்தால் தான் ஏதாவது பண்ண முடியுன்ற நிலைப்பாடுகள் இருக்குது. அதில் கொஞ்சம் கொஞ்சம் மறந்துடலாம். ஆனால் அண்ணாமலைக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் தகராறு, இது கொள்கை ரீதியான தகராறு. எங்கள் அம்மா சாகாதுக்கு முன்னாடி சொல்லிட்டு போச்சு இல்லை, எந்த காலகட்டத்திலையும் BJP யோட ஒட்டோ உறவோ கிடையாதுன்னு. அப்புறம் இவங்க தானே வந்து மாற்றிக்கிட்டாங்க.
அப்புறம் எப்படி சார் இப்ப ஓபிஎஸ் பாஜகவோட சேர்ந்தாரு கூட்டணியா?
தப்பு சார். பாரதிய ஜனதா கட்சியோட எடுத்த உடனே சொல்லிட்டேன், பாரதிய ஜனதா கட்சியோடு இது மாதிரி லெட்டர் எழுதி ஆர்ப்பாட்டம் பண்ணி நான் நாளைக்கே ஆர்ப்பாட்டம் பண்ண தயார், கொடியை பிடிச்சிக்கிட்டு இந்த மாதிரி கடிதத்தை நான் எழுதுறேன். ஏன் இவங்க எழுதுறது இல்லைன்னு தான் கேட்குறேன். இந்திய எதிர்ப்புக்கும் சரி, இந்த நாடாளுமன்றத்தில் எட்டு இடம் போயிட்டுன்றதுக்கு போராட்டத்துக்கும் சரி, ஏன் இவர்கள் குரல் எழுப்புவதில்லை? ரைட்டு, நீங்கள் ஓபிஎஸ்ஸை கேட்குறீங்க, அண்ணனை கேட்குறீங்க, சசிகலாவை கேட்குறீங்க, கரெக்ட் ஒத்துக்கிறேன். இன்னொருத்தர் BJP யோட அடிமையிட்டார், விடுங்க அவரை, அவர் யாரும் நான் சொல்ல விரும்பல. மூணாவது பழனிசாமி மாத்திரம் எங்கே நிற்கிறாரு? அவர் பண்ணுறாரா? ஜோரா இறங்கி பண்ணுறதுக்கு தயாராக இருக்காரா? பேசவே மாட்டேன்றார் சார் அவர். ஸோ இந்த இந்த ஏடிஎம்கே பேரை சொல்லி இவர்கள் எல்லாரும் பாரதிய ஜனதா கட்சிக்கு பின்னாலே இருக்கிறார்கள் என்பதில் உங்களுக்கு மாற்று கருத்தும் வேணாம், எனக்கு எங்களுக்கெல்லாம் ஐயப்பாடும் இல்லை. அதில்
இவங்களெல்லாம் விட்டுட்டு அதிமுக நீங்க தனியா ஒருங்கிணைக்க தயாரா? இன்னும் இவங்கெல்லாம் பாஜக அடிமையா இருக்காங்க.
இதுதானே பண்ணி இல்லை இல்லை இப்போ இப்போ இதுதான் ஒருங்கிணைக்கிறேன் ஒருங்கிணைக்கிறேன் நானும் ஜேசிடி பிரபாகரன், கே கேசி பழனிசாமி இப்படிலாம் ஃபார்ம் பண்ணி ஒர்க் பண்ணோம். அது ஏதோ நிமித்த முடியாது வாழம்பாங்க. நான் மாதிரி படாத அவஸ்தைப்பட்டு என்னென்னவோ பண்ணி பார்த்துட்டோம், வேலைக்கு வரல. பெரியவங்களும் தொண்டர்களும் வழி அதை நம்மளை பார்க்குறவங்க சப்போர்ட்டர்ஸு நம்ம மேலே அன்பு வச்சுருக்கவங்க எல்லாமே எப்படியாவது சேர்த்துருங்கன்ற கனவுல தான் இருக்காங்க பொதுமக்கள். அதை இவங்க புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க.